Friends and brothers, welcome to Karu Vizhi. இந்த உலகத்தில் எல்லாத்துக்குமே மேனுவல் ஸ்கிரிப்ட்னு ஒன்று இருக்கும். அதாவது ஒரு பொருளை வாங்கினா அந்த பொருள் எப்படிப்பட்டது, அதை எத்தனை நாள் பயன்படுத்தலாம், அதோட காலாவதியாகிற டேட் என்ன, அப்படி எல்லா டீட்டெயிலுமே அந்த மேனுவல் ஸ்கிரிப்டில் இருக்கும். அதே மாதிரி இந்த உலகம் தோன்றின காலத்திலிருந்து ஒரு மனுஷன் எப்படி உருவானா, உயிரினங்கள் எப்படி உருவானது, உலகம் எப்படி இருந்தது, மனுஷனோட பிறப்பு இறப்பு, இன்னும் உலகம் எப்படியெல்லாம் இருக்கும், எப்படியெல்லாம் இருந்தது, எப்படியெல்லாம் மாறும், ஏன் அதுக்கான காரணங்கள் என்னென்னு கூட ரொம்பவே டீட்டெயிலாக எல்லாத்தையும் சொல்கிற ஏதாவது ஒரு கைடு இருக்கா? அதாவது மேனுவல் ஸ்கிரிப்ட் மாதிரி. இப்போவும் எவ்வளவோ டெக்னிக்கல் வளர்ந்த இந்த காலத்துலேயுமே நிறையா விஷயங்கள் நம்மளால் நம்ப முடியாத, இல்லை நம்மளால் மாற்ற முடியாத நிறையா மாற்றங்களோடு இருக்குது. அதுபோல் இந்த உலகத்தில் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது. இந்த உலகத்தோட முடிவு கூட ஒரு பெரிய கொஸ்டின் தான். அப்படி எல்லாத்தையுமே ஆச்சரியப்பட வைக்கக்கூடிய நிறைய காரியங்களை உள்ளடக்கிய ஏதாவது ஒரு கைடு, ஏதாவது மேனுவல் ஸ்கிரிப்ட், ஏதாவது ஒரு புத்தகம் இந்த உலகத்தை பற்றி இருக்கா? ஆமாங்க, இருக்குது. இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க, எங்கள் புக்கில் இருக்குது, இந்த புக்கில் இருக்குது, இந்த புக்கில் இருக்குது அப்படின்னு நிறைய புஸ்தகங்களோட பேர்களை, நிறைய புக்ஸை வந்து நமக்கு ரெஃபரன்ஸ்க்கு கொடுப்பாங்க. ஆனால் எல்லாத்துலேயும் ஒரு சில விஷயங்கள் இருக்கலாம். எல்லாமே அடங்கிய ஒரு புஸ்தகம் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக இருக்குங்க. அது நம்ம Bible, பரிசுத்த வேதாகமம் தாங்க. என்னங்க அவ்வளோ டீட்டெயிலாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நிறைய நிறைய டீட்டெயில்ஸ் இருக்குது. அதை பற்றிய ஒரு சின்ன இன்ட்ரடக்ஷனோட இந்த வீடியோவிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது உங்கள் Karu_Vizhi பைபிளை பற்றி. பரிசுத்த வேதாகமம் இது யூதர்கள் மற்றும் கிறிஸ்தவர்களோட புனித நூல். அதிக மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் இதுதான். சுமார் ரெண்டாயிரத்தி நூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. அச்சயந்திரம் கண்டுபிடிக்கப்பட்ட ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சாம் ஆண்டுக்கு அப்புறமா சுமார் ஐநூறு கோடிக்கு மேலான Bible அச்சிடப்பட்டு விற்கப்பட்டதாக கணக்கெடுப்புகள் இருக்கு. இதில் ரெண்டு பகுதிகள் இருக்கு. ஒன்று பழைய ஏற்பாடு, இன்னொன்று புதிய ஏற்பாடு. சுமார் ரெண்டாயிரத்தி நூறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டாலுமே இதோட மூல மொழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாடு எபிரேய பாஷையும் புதிய ஏற்பாடு கிரேக்க மொழியிலையும் உருவாக்கப்பட்டது. இதில் குறிப்பிடத்தகுந்த விஷயம் என்னன்னா, இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுதி முடிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட காலப்பகுதி எவ்வளோன்னு தெரியுமா? சுமார் ஆயிரத்தி எழுநூறு வருடங்கள். ஆமாங்க, ஆயிரத்தி அறநூறு வருடங்கள் பழைய ஏற்பாட்டுக்கும் நூறு வருடங்கள் புதிய ஏற்பாட்டுக்கும் ஆயிருக்கு.
இந்த பரிசுத்த வேதாகமத்தை எழுதின எழுத்தாளர்களோட எண்ணிக்கை எவ்வளோ தெரியுமா? நாற்பது பேர். அத்தனை வருடங்கள் பழமையானதை மொத்தமாக சேர்த்து நமக்கு படிக்கிறதுக்கு எளிதாக மாற்றி தந்தவங்க யாரெல்லாம் தெரியுமா? கார்பினல் கேரா அப்படிங்கிறவங்க ஆயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ஆறில் அதிகாரமாக அதை வகுத்தாங்க. ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்றில் ராபர்ட் ஸ்டீபன்சன் அப்படிங்கிற ஒரு சகோதரர் வசனங்களாக வகுத்தாங்க. அட, இதில் என்னங்க இருக்குது? இன்னும் எத்தனையோ புத்தகத்தில் எத்தனையோ காரியங்கள் பழைய விஷயங்களை கொடுத்துருக்காங்களே, பல வருடங்களுக்கு முன்னால் உள்ள காரியங்கள்லாம் சொல்லியிருக்காங்களே அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அதாங்க இல்லை. இதில் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயம் என்ன தெரியுமா? சுமார் நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் உள்ள காரியங்கள் கூட வேர்ல்டு ஹிஸ்ட்ரிக்கு ஈக்குவலாக எதில் இருக்குன்னா நம்ம பைபிளில் இருக்குது. சொல்லப்போனால் வேர்ல்டு ஹிஸ்ட்ரி ரெக்கார்டே வெறும் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால் உள்ளதை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளோட பரிசுத்த வேதாகமத்தில் சுமார் நாலாயிரம் வருஷங்களுக்கு முன்னால் உள்ள எத்தனையோ காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கு. இதை ஜோஸ்பால் அப்படிங்கிற ஒரு சகோதரருமே குறிப்பிட்டிருக்காங்க. என்னங்க வேதாகமம் பழையது அவ்வளோதானங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அது மட்டும் இல்லைங்க, பரிசுத்த வேதாகமத்தில் என்னென்ன காரியங்கள் இருக்குது தெரியுமா? சயின்ஸ், ஜாகிரஃபி, புவியியல், maths, sports, automobile, astronomy, Olympics, அப்புறம் மியூசிக், லா, டிஃபென்ஸ், செக்யூரிட்டி, இப்படி நிறைய காரியங்கள் பற்றி சொல்லியிருக்கிறாங்க. என்னங்க இது இவ்வளோலாம் இருக்கா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஆமாங்க, இன்னும் நிறைய நிறைய காரியங்கள் இருக்குது. நம்ம இனி வரப்போகிற சப்ஜெக்டில் ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.